அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாரதிய ஜனதா கட்சி முதல் கட்ட வேட்பாளர் பட்டியலை அறிவித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாரணாசி தொகுதியில் போட்டியிடுகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் வரும் ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலுக்காக இந்தியா முழுவதிலும் உள்ள மாநில கட்சிகள் மற்றும் தேசிய கட்சிகள் என அனைத்தும் கூட்டணி அமைத்தும் தனித்தனியாகவும் போட்டியிட தயாராகி வருகின்றன. இதனுடைய அடிப்படையில் இந்தியாவின் ஆளும் கட்சியாக உள்ள பாரதிய ஜனதா கட்சியானது நேற்று புதுதில்லியில் அக்கட்சியினுடைய தலைமையகத்தில் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான திரு வினோத் தாவ்டே அவர்கள் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து பேரை கொண்ட வேட்பாளர் பட்டியலை அறிவித்துள்ளார். இது முதற்கட்ட வேட்பாளர் பட்டியல் ஆகும். இதில் பதினாறு மாநிலங்கள் மற்றும் இரண்டு யூனியன் பிரதேசங்களுக்கான வேட்பாளர்களின் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதனுடைய அடிப்படையில் தற்பொழுது உள்ள மத்திய அமைச்சர்கள் மீண்டும் மக்களவைத் தேர்தலில் போட்டியிடுவதற்காக முப்பத்தி நான்கு பேருக்கு வாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளது. இதேபோன்று இருபத்தெட்டு பெண்களுக்கும் ஐம்பது வயதிற்கு குறைவாக நாற்பத்தேழு பேருக்கும், பட்டியல் இனத்தவர் இருபத்தேழு பேருக்கும், பழங்குடியினர் பதினெட்டு பேருக்கும், இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் ஐம்பத்தேழு பேருக்கும் மக்களவையில் தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளதாக அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அறிவித்துள்ளார். இதேபோன்று பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட தமிழகம் மற்றும் ஒடிசா போன்ற மாநிலங்களில் வேட்பாளர் பட்டியலை வெளியிடவில்லை பாரதிய ஜனதா கட்சி. நாட்டிலேயே அதிக மக்களவை தொகுதிகளை கொண்ட உத்தரப்பிரதேசம் மாநிலத்தில் எண்பது மக்களவை தொகுதிகள் உள்ளது. அங்கு ஐம்பத்தோரு இடங்களுக்கான வேட்பாளர் பட்டியலை அறிவித்துள்ளது. இதேபோன்று இரண்டாவது அதிக இடத்தை கொண்ட மேற்கு வங்காள மாநிலத்தில் இருபது தொகுதிகளையும், மத்திய பிரதேசத்தில் இருபத்தி நான்கு தொகுதிகளையும், குஜராத்தில் பதினைந்து தொகுதிகளையும், தெலுங்கானாவில் ஒன்பது தொகுதிகளையும், கேரளாவில் பன்னெண்டு தொகுதிகளையும், அசாமில் பதினோரு தொகுதிகளையும், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்களில் தலா பதினோரு தொகுதிகளையும், புதுதில்லியில் ஐந்து தொகுதிகளையும், ஜம்மு காஷ்மீரில் இரண்டு தொகுதிகளையும், உத்தரகாண்ட் மாநிலத்தில் மூன்று தொகுதிகளையும், கோவா, திரிபுரா போன்ற மாநிலங்களில் ஒரு தொகுதியையும், அந்தமான் நிக்கோபார் யூனியன் பிரதேசத்தில் ஒரு தொகுதிக்கான வேட்பாளர் பட்டியலையும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அறிவித்துள்ளார். மொத்தமாக நூத்தி தொண்ணூத்தி ஐந்து பேருக்கான வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் பாரதிய ஜனதா கட்சி எழுபத்தி நான்கு இடங்களில் போட்டியிடுவதாக அறிவித்துள்ளது. மீதமுள்ள ஆறு இடங்களை உத்தரப்பிரதேசத்தில் உள்ள கூட்டணி கட்சிகளுக்காக வழங்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார்கள். அதாவது உத்தரப்பிரதேசத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி கட்சிகளாக இருப்பவைகள் ஆர்எல்டி, அப்தனா தளம் எஸ், சுபா எஸ்பி, நிஷாத் என்ற கட்சிகளாகும். இந்த கட்சிகளுக்கு ஆறு இடங்களை ஒதுக்கியுள்ளது பாரதிய ஜனதா கட்சி. பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் இரண்டாவது முறையாக உத்தரப்பிரதேசத்தின் வாரணாசி தொகுதியில் போட்டியிடுகிறார். உள்துறை அமைச்சர் அமித் ஷா அவர்கள் குஜராத்தின் காந்திநகர் தொகுதியில் போட்டியிடுகிறார். மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் உத்தரப்பிரதேசத்தின் தலைநகரான லக்னோ தொகுதியில் போட்டியிடுகிறார். மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா குஜராத்தின் போர்பந்தர் தொகுதியிலும், மக்களவை சபாநாயகரான திரு ஓம் பிர்லா அவர்கள் கோட்டா தொகுதியிலும் போட்டியிடுகிறார்கள். இதேபோன்று மத்திய அமைச்சர் ஸ்மிருதிராணி உத்தரப்பிரதேசத்தின் அமேதி தொகுதியிலும், சுஷ்மா சுவராஜின் மகளான பன்சூரி சுவராஜ் புதுதில்லியிலும், சமீபத்தில் காங்கிரஸ் கட்சியிலிருந்து பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்த ஜோதிராஜ் சிந்தியா மத்திய பிரதேசத்தின் குணா தொகுதியிலும், கேரளா நடிகர் சுரேஷ் கோபி அவர்கள் கேரளாவின் திருச்சூர் தொகுதியிலும், சர்பநாத் சோனாவால் அசாமின் திப்ருகார் தொகுதியிலும், மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு அருணாச்சல பிரதேசம் மேற்கு தொகுதியிலும், நடிகை ஹேமமாலினி உத்தரப்பிரதேசத்தின் மதுரா தொகுதியிலும், மத்திய பிரதேசத்தின் முன்னாள் முதலமைச்சர் சிவராஜ் சிங் சௌகானுக்கு மத்திய பிரதேசத்தின் புத்தினி தொகுதியும் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று கேரளாவினுடைய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஏ கே அந்தோணி பிற்காலத்தில் பாதுகாப்புத்துறை அமைச்சராகவும் இருந்தவர். இவரது மகனான அனில் அந்தோணி அவர்களுக்கு பத்தானம்திட்டா தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று சென்ற முறை கேரளாவில் இறுதி வரை காங்கிரஸ் கட்சிக்கு இழுபறி நிலைமையை கொடுத்த திருவனந்தபுரம் தொகுதியானது ராஜீவ் சந்திரசேகருக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்கான முதல் கட்ட வேட்பாளர் பட்டியலை பாரதிய ஜனதா கட்சியே முதன் முதலாக அறிவித்துள்ளது. இந்த வேட்பாளர் பட்டியலில் தமிழகத்திலிருந்து தற்பொழுதைய எம்எல்ஏவாக இருந்து வரும் திரு நயினார் நாகேந்திரன், தமிழகத்தின் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருந்து வரும் திரு அண்ணாமலை போன்றோர்களினுடைய பெயர்கள் இடம்பெற்றிருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதே சமயத்தில் தமிழகத்தில் ஒரு தொகுதிக்கு கூட வேட்பாளர் பட்டியலை பாரதிய ஜனதா கட்சி வெளியிடவில்லை. அதற்கான காரணமாக கூறப்படுவது, பாரதிய ஜனதா கட்சியானது தொடர்ந்து தமிழகத்தில் தேமுதிக மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாகவும், எனவே அந்த கட்சிகளோடு தொகுதி உடன்பாடு இதுவரையிலும் இறுதி செய்யப்படாமல் உள்ளது. எனவேதான் தமிழகத்தில் வேட்பாளர் பட்டியலை பாரதிய ஜனதா கட்சி அறிவிக்கவில்லை என்றும் கூறியுள்ளது. அதே சமயத்தில் அக்கட்சியினுடைய எம்எல்ஏவாக இருந்து வரக்கூடிய திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியானது தமிழகத்தில் வேகமாக வேரூன்றிய பலமான கட்சியாக உள்ளது. எனவே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையில் ஒரு கூட்டணியை தமிழகத்தில் உருவாக்குவோம், அதில் பாரதிய ஜனதா கட்சி மட்டும் இருபத்தைந்து தொகுதிகளில் போட்டியிடும் என்று நேற்று அறிவித்துள்ளார். இதேபோன்று தமிழகத்தை தொடர்ந்து மற்றும் ஒரு மாநிலமான ஒடிசாவிலும் பாரதிய ஜனதா கட்சியானது தங்களது வேட்பாளர் பட்டியலை அறிவிக்கவில்லை.
தமிழகத்தை பொறுத்தவரையிலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில் ops அணி, ttv தினகரனின் அமமுக, ஜான் பாண்டியனின் தமிழக மக்கள் முன்னேற்ற கட்சி, டாக்டர் கிருஷ்ணசாமியின் புதிய தமிழக கட்சி, ஏ சி சண்முகத்தின் புதிய நீதி கட்சி, பாரிவேந்தரின் ijk போன்ற கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இது மட்டும் அன்று பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் தேமுதிகவோடும் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறது. இதனால் வரையிலும் இந்த இரண்டு கட்சிகளும் தாங்கள் எந்த கூட்டணியில் உள்ளோம் என்பதை இறுதி செய்யவில்லை. இந்த இரு கட்சிகளை தவிர்த்து மேற்குறிப்பிட்ட அனைத்து கட்சிகளும் பாரதிய ஜனதா கூட்டணியில் இடம் பிடித்து விட்டன. எனவே இந்த கட்சிகளுக்கான தொகுதி பட்டியல் மற்றும் தொகுதி உடன்பாடு தமிழகத்தில் ஏற்படவில்லை. எனவேதான் தமிழகத்திற்கான பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் பெயர் பட்டியல் அறிவிக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது.
அடுத்து அறிவிக்க உள்ள வேட்பாளர்கள் பட்டியலில் இந்த மாநிலங்களில் இருந்து வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கப்படும் என்று அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அறிவித்துள்ளார். நன்றி.